ஆன்மீக மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். 4 ஆண்டுகளுக்கு முன்பாக திருநெய்யமம் சப்தகன்னியர் மாகாளத்து காளாப்பிடாரி ஆலயத்துறை திருப்பணிக்காக இங்கே மாசி பெரியண்ணசாமியிடம் நம்முடைய அருமை நண்பர் உறவினர் அழகு சுந்தரம் அவர்கள் உத்தரவு பெற்றுக் கொடுத்தார். நிச்சயம் இந்த திருக்கோயிலுடைய திருப்பணி வெற்றி பெற வேண்டும் என்று. 1500 ஆண்டுகளுக்கு முன்பாக பிறகு அந்த திருப்பணியை தொடங்கினோம். அந்த உள்ளூரிலே நமக்கு இடம் கிடைக்கவில்லை, பல எதிர்ப்புகள் இருந்தது, சமுதாயத்தில் பல எதிர்ப்புகள் இருந்தது. அவையெல்லாம் இன்றைக்கு தவிடுபொடியாக்கி அந்த ஊரிலே திருநெய்யமத்திலே நாம் 1 ஏக்கர் நிலம் வாங்குவதற்கு இன்றைக்கு அட்வான்ஸ் போட்டிருக்கோம். அடுத்த வாரம் புதன்கிழமை 31/7/2024 என்று திருக்கோயிலுக்காக 1 ஏக்கர் நிலம் வாங்குவதற்கு பத்திரப்பதிவு நடைபெற இருக்கின்றது. அதற்காக நம்முடைய வேங்கையின் மீது அமைந்திருக்கின்ற ஆள்மொழி மாசி பெரியண்ண சுவாமியிடம் அருளாசி பெற்று அவரோடு துணையோடு நின்று அந்த திருப்பணியை வெற்றிகரமாக நடத்தி காட்டுவோம். அந்த பத்திரப்பதிவையும் நடத்தி காட்டுவோம். உலகெங்கும் இருக்கின்ற பக்தர்கள் ஆன்மீக மெய்யன்பர் துணையோடு 1008 லிங்கங்களை மீட்டு மாகாளத்து காளாப்பிடாரி கோயிலை நாங்கள் விரைவில் அமைத்து தருவோம். அதற்கு மாசி பெரியண்ணசாமி என்று துணை நிற்பார். அவருக்கு இன்றைக்கு நன்றி செலுத்தி வழிபட்டு அவர் துணையோடு நாங்கள் ஆன்மீக பணியை தொடங்க இருக்கின்றோம். அனைவரும் ஒத்துழைப்பு தாருங்கள். ஓம் சக்தி. மாகாளத்து காளாப்பிடாரியே போற்றி போற்றி, பேரரசரே போற்றி போற்றி.